நான் என் தொகுதி மக்களுக்கு ஒரு கோரிக்கை நிறைவேற்ற முடியவில்லை என்றால் நான் எதற்கு அரசியலில் இருக்கணும்னு இன்னைக்கு கேட்கிற Velmurugan 3-3.5 வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தார்? 3.5 வருஷமா உங்களுக்கு தெரியாத ஒரு ஞானோதயம் இப்ப திடீர்னு வர்றதுக்கு காரணம். அப்போ இவங்க எல்லாருமே வந்து மிரட்டுறாங்க, திமுகவை வெர்ச்சுவலா மிரட்டுறாங்க. தமிழக வாழ்வுரிமை கூட்டணி அப்படின்னு ஒரு கூட்டணியை ஒரு கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ட்ரை பண்றாரு. இது ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு முதல்வர் திமுக தரப்பை திருப்திப்படுத்துறதுக்கு Vikatan வந்து முதல்வருடைய நாம் முதல்வர் திட்ட வெற்றியை தொடர்ந்து நம்பிக்கை விருதுகள் அப்படின்னு ஒரு விருதுகளை ரெடி பண்ணி அதை வந்து முதல்வர் கையில கொடுக்குற மாதிரி காளியம்மாள் பேசுறதும் கேவலமாக தான் பேசுவாங்க. இவங்க வந்து நான் Vijay கட்சிக்கு ஒரு பெரிய அப்ளிகேஷன் போட்டு காத்திருந்தாங்க, பல வகையில முயற்சி பண்ணாங்க. இவங்களையும் Vijay வந்து ஏத்துக்கல. என்ன சிம்டம்ஸ்னா, முழுக்க ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் சம்மந்தப்படுது, நெருங்கி வருது. இப்போ நெருங்கி வர்றதுக்கு தடை யாரு? தொண்டர்கள் விரும்பும் கட்சியோட கூட்டணின்றாரு. அந்த கூட்டணின்னு சொன்னது வந்து Vijay கட்சியோட கூட்டணியை பத்தி தான் அவர் பேசுறாரு. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. அங்கேயும் வாய்ப்பு இல்லை, சீமான் கிட்டேயும் வாய்ப்பு இல்லை.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம். பிரஸ் கிளப்பில் வெற்றி பெற்று பொதுச் செயலாளராக தமிழக பத்திரிகை உலகின் வழிகாட்டியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஹசீப் தோழர் அவர்களுக்கு வணக்கம்.
திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டணி நீடிப்பதில் வந்து குறிப்பாக பாஜக அதிமுகவுக்கும் கூட அது வந்து ஒரு பெரிய சிக்கலாகத்தான் இருக்குது. எதிர்வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல், அதில் வந்து திமுக கூட்டணி நீடிக்கக்கூடாது அப்படின்றதுல பாஜக ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருந்துகிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த சமயத்துல சமீபத்தில் விசிகவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருந்து இப்போது நீக்கப்பட்டிருக்கக்கூடிய Aadhav arjuna ரெட்டி அவரை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது விசிகாவை திமுகவினுடைய கூட்டணியிலிருந்து வெளியில கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக பல முயற்சிகளை மேற்கொண்டு இன்னைக்கு தோற்று போய் வெளியில வந்திருக்கிறாரு. இதற்கிடையில வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சி அதனுடைய தலைவர் Velmurugan அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அது ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு பிறகு, VCK ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு பிறகு இப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சி இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை முன்வைக்குது. இது எதை நோக்கி நகரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
விசிகால குழப்பம் ஏற்படுத்த முயன்ற ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை வந்து அது ஒரு ஆப்ரேஷன். இந்த ஆப்ரேஷனை வந்து ஹெட் பண்ணுறது வந்து ADMK. ADMK வந்து ஏடிஎம்கேவும் பாஜகவும் வந்து முழுக்க முழுக்க திமுக கூட்டணி இன்டாக்டாக இருக்கக்கூடாதுன்றது தான் அவங்களுடைய முடிவு. அதில் வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை இறக்கி விட்டு அவருடைய லாட்ரி செல்வாக்கை பயன்படுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து சீர்குலைக்கணும். ஏன்னா அவங்களால வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வந்து போன பாராளுமன்ற தேர்தலில் அவங்களால வெல்ல முடியல. அதனால இப்போ வந்து அவங்க வெல்லணும், அவங்கள வந்து திமுக முகாமை விட்டு கூட்டிட்டு வரணும்னு முயற்சி பண்ணாங்க. இப்போ அந்த முயற்சி தோல்வி அடைஞ்சு இப்போ ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை வந்து வெளியேற்றப்பட்டு, அந்த வெளியேற்றப்பட்ட விஷயமும் உறுதி செய்யப்பட்டு இதுக்கப்புறம் Vijay கட்சிக்கு அவர் போவார் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. Vijay வந்து யாரையும் சேர்க்கறது இல்லைன்றதுல உறுதியா இருக்காரு. எதுக்காகவும் நான் வெளியே வர மாட்டேன், யாரையும் என் கட்சியில சேர்க்க மாட்டேன் அப்படின்னு. இது எப்படி தெரிஞ்சதுன்னா, நாம் தமிழர் காளியம்மாள் வந்து அங்க நிறைய அப்ளிகேஷன் போட்டு கேட்டுக்கிட்டே இருந்தது, நான் வரேன், நான் வரேன், நான் வரேன். நாம் தமிழர் காளியம்மாள் வந்து கம்யூனிஸ்டையே கேவலமா பேசும். கம்யூனிஸ்டுகள் ஒரு தியாக வரலாற்றுக்கு சொந்தக்காரங்க. நேத்து பெஞ்ச மழையில சீமானால மேல வந்த காளியம்மாள் கம்யூனிஸ்டுகளை கேவலமா பேசுவாங்க. கம்யூனிஸ்ட்லாம் ஒரு கட்சியா? பாலபாரதி இருக்காங்க இல்லையா, திண்டுக்கல் பாலபாரதி, அவங்களுடைய தியாக வாழ்க்கையில சமமாக மாட்டாங்க. இவங்க வந்து கம்யூனிஸ்டுகளை பத்தி சீமான் பேசுறதும் காளியம்மாள் பேசுறதும் கேவலமா தான் பேசுவாங்க. இவங்க வந்து நான் Vijay கட்சிக்கு ஒரு பெரிய அப்ளிகேஷன் போட்டு காத்திருந்தாங்க, பல வகையில முயற்சி பண்ணாங்க. இவங்களையும் Vijay வந்து ஏத்துக்கல. நான் எங்கேயும் வரமாட்டேன், வெளியில வரமாட்டேன், யாரையும் சேர்த்துக்க மாட்டேன். இதுதான் Vijay யோட பாலிசி. சூப்பர் கொள்கை இல்லை, வெறும் பனையூர்ல மட்டும் கட்சி நடத்துவார் அவரு. அங்க மட்டும் ஒரு ஆபீஸ் வச்சு அங்க மட்டும் அவர் ஒரு கட்சியை நடத்தக்கூடிய ஒரு தலைவரா அவர் இருக்காரு. அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து அதிமுகவுக்கு போக ட்ரை பண்ணாரு,
Aadhav Arjun Reddy வந்து அப்ளிகேஷன் போட்டாரு.
போட்டாரு. எடப்பாடி கிட்ட ஆல்ரெடி வந்து அப்ளிகேஷன் போட்டு Vijay சாக்கா வச்சு VCKவை தூக்குறது. ஒன்னை காமிச்சு எப்பவுமே ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, பணம், பொன், பொருள், அழகு, செல்வாக்கு, உதவி, இந்த மாதிரி பல விஷயங்களை காமிச்சு தான் வந்து ஒருத்தரை தூக்குவாங்க. அந்த மாதிரி ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து Vijay யை காமிச்சு ஒரு புத்தக வெளியீட்டு விழான்னு சொல்லி ஒரு பத்திரிகை நிறுவனத்தை ஏமாத்தி, அதுக்கு ஒரு அந்த நிறுவனம் ஏமாந்துருக்கு, அது ஏமாத்தி ஒரு சீனை போட்டு அவ வெளியில வந்து ஒரு பேட்டி கொடுக்கும் போதே பாருங்க, ஒரு பேனா வச்சுக்கிட்டு தான் பேட்டி கொடுப்பாரு. பேனா வச்சுக்கிட்டு எங்கே எழுத போறாரு? இப்போ நம்ம பேனா வச்சிருக்கோம், இப்படி தானே பேக்கெட்ல வச்சிருப்போம், ரைட்டா? இப்படி வச்சுக்கிறதுக்கான தேவை என்ன இருக்கு? அதுவும் லெஃப்ட் ஹேண்ட்ல பேனா வச்சுக்கிட்டு பேட்டி கொடுப்பார். அந்த மாதிரி பில்டப் தான் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. அது மாதிரி போட்டு இது பண்ண, இதை வந்து நம்ம தான் AranSei தான் வந்து கரெக்டாக எக்ஸ்போஸ் பண்ணோம் டே ஒன்லேருந்து. இது வந்து லாட்டரிக்கான வேலை, லாட்டரியை கொண்டு வருவதற்கான வேலைன்றது எக்ஸ்போஸ் ஆன உடனே இப்போ ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை சேர்த்தா ஒன்று லாட்ரி, லாட்ரி காசுக்கு மயங்குறீங்கன்ற விஷயம். ரெண்டாவது வந்து இவர் விடுதலை சிறுத்தைகள்லயே குழப்பம் ஏற்படுத்திட்டு வந்தவர், கட்சி கட்டுப்பாட்டை மீறி நடந்தவர், இவர் சேர்த்தா என்ன ஆகுதுன்றதுதான் அதிமுகவுடைய பயம். அதனால அதிமுக அவங்க ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இன்டர்ன் சரி VCK முடிஞ்சது, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி முடிஞ்சது, அடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தா Velmurugan. Velmurugan சொல்ற டிமாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வரல, துணை முதலமைச்சர் வரல, அவர் வரல, இவர் வரலன்னு. இதை பத்தி திமுக கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, சிஎம் சேம்பர்லயே இவர் இருக்கணும், சிஎம் எப்போ வந்தாலும் இவரை பார்த்துட்டு போகணுன்றது வந்து Velmurugan விரும்புறாரா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த சைட்ல எடப்பாடி கிட்டயும் பேசுறாரு அவர், அங்கேயும் சில அமௌண்ட் அங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுது. ஸோ இந்த ரெண்டு டிரான்ஸ்ஃபருக்கு நடுவில், இந்த பேரத்துக்கு நடுவில் Velmurugan இப்போ பேச வச்சிருக்காங்க. அடுத்து கொங்கு ஈஸ்வரன் பேசுவாரு, அதுக்கப்புறம் யார் பேசுவாங்கன்னு தெரியாது. இந்த
நான் வந்து சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்திருக்கிறேன், ஒரு பலமான கூட்டணியில இருக்கேன், ஆளக்கூடிய கட்சி அடங்கி இருக்கக்கூடிய கூட்டணியில இருக்கிறேன், என்னுடைய தொகுதி மக்கள் சில விஷயங்களை கேட்குறாங்க, அதை என்னால் அவர்களுக்கு செய்து கொடுக்க முடியவில்லை. அப்படி இருக்கும் பட்சத்துல நான் இந்த கூட்டணியில நீடிக்கிறதுல என்ன நியாயம் இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கிறார். இன்னொன்னு, அவர் வந்து தலைமை மீது குற்றச்சாட்டை வைக்கல, அதிகாரிகள் இந்த ஆட்சியை நடத்துகிறார்களா அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். இப்போ அதிகாரிகளிடம் போய் நான் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஒரு விஷயத்தை என்னுடைய தொகுதி மக்களுக்காக கேட்கும் பொழுது நடக்க மாட்டேங்குது அப்படின்ற போது இந்த கூட்டணியினுடைய ஒரு கட்சியினுடைய தலைவராக நான் நீடிப்பதில் என்ன பிரயோஜனம் இருக்கின்றது? இது ஒரு நியாயமான கேள்வி தானே.
சார் ரெண்டு கேள்வி. நானும் பத்திரிகையாளர், நீங்களும் பத்திரிகையாளர், நம்மளும் அதிகாரிகளை பார்க்குறோம், ஆட்சியாளர்களையும் பார்க்குறோம், எல்லாரையுமே நம்ம பார்க்குறோம். இப்போ எந்த ஆட்சியாளர் சொல்லாம அதிகாரிகள் நவுந்திருக்காங்க? ஆட்சியாளர்கள் சொன்னா அதிகாரிகள் எப்படி நவுருவாங்க? ரைட்டா? ஒரு மந்திரி சொல்லும் பொழுது நவுற ஆட்சியாளர்கள், அதிகாரிகள், அதே மாதிரி ஐஏஎஸ் சொன்னா தங்களுடைய வேலைகளை செய்யக்கூடிய கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகள், வேற கமிஷனர் சொன்னா நடவடிக்கை எடுக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள், இப்படி வந்து இந்த அதிகார வர்க்க செட்டப்பே இப்படிதான் இருக்கு. நான் என் தொகுதி மக்களுக்கு ஒரு கோரிக்கை நிறைவேற்ற முடியவில்லை என்றால் நான் எதற்கு அரசியலில் இருக்கணும்னு இன்னைக்கு கேட்கிற Velmurugan 3-3.5 வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தார்? 3.5 வருஷமா இவரு என்னென்ன கோரிக்கை வச்சார், அதை வந்து எந்தெந்த கோரிக்கையை வந்து அரசு நிறைவேற்றலை. இப்போ ஒரு கலைக்கல்லூரின்னு சொல்றாங்க, அதுக்கப்புறம் ஒரு ஆயுர்வேத கல்லூரின்னு சொல்றாங்க, நான் கேட்டேன் கொடுக்கல அப்படின்னு. சரி, எப்போ வச்சிங்க அந்த டிமாண்டு? கலைக்கல்லூரி வந்து பண்ருட்டி தொகுதிக்கு எப்போ வச்சிங்க அந்த டிமாண்டு? அதுக்கு என்ன ஆச்சு? இது வரைக்கும் என்ன ரெஸ்பான்ஸ்? இது வரைக்கும் 3.5 வருஷமா உங்களுக்கு தெரியாத ஒரு ஞானோதயம் இப்ப திடீர்னு வர்றதுக்கு காரணம். அப்போ இவங்க எல்லாருமே வந்து மிரட்டுறாங்க, திமுகவை வெர்ச்சுவலா மிரட்டுறாங்க. வெர்ச்சுவலா மிரட்டி வந்து அவங்களோட அட்டென்ஷனை வந்து கவர்றாங்க. ஏன்னா எலெக்ஷன் வருது, எலெக்ஷன்ல அவங்களுக்கு சில சாதக பாதகமான விஷயங்கள், சில செட்டில்மெண்ட்ஸ், காசு கொடுக்கறது தான், வர்ச்சுவலாக காசு கொடுக்கறது தான். திண்டுக்கல் சீனிவாசன் சொன்ன மாதிரி 100 கோடி 150 கோடி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு கட்சிக்கும் 10 தொகுதி 20 தொகுதின்னு மாத்தி மாத்தி கொடுக்குற வேலையில இருக்காரு எடப்பாடி அப்படின்னு எடப்பாடியை சொல்றதா ஸ்டாலினுக்கும். இவங்களெல்லாம் மெயின்டைன் பண்றாரு. கூட்டணி திமுக கூட்டணி கட்சி ஜெயிக்கும் அப்படின்ற மாதிரி மெயின்டைன் பண்றதுக்கு அதுக்கு ஒரு செலவு இருக்கு, அதுக்கு ஒரு தொகை இருக்கு, அதுக்கு ஒரு செலவினம் இருக்கு. அதுதான் கேட்கிறாங்க. நான் கேட்கறது Velmurugan என்ன, 3.5 வருஷம் வராத ஞானோதயம் திடீர்னு எப்படி வருது? அது எப்படி கரெக்டா VCK ஆட்சியில் அதிகாரம், கூட்டணி ஆட்சியில் பங்குன்றது முடிஞ்ச உடனே ஆதவ் அர்ஜுன் ரெட்டி எபிசோட் முடிஞ்ச உடனே உங்க எபிசோடு வருது. இதுல வந்து என்ன பின்னணி இருக்கு அப்படின்றதான் கேள்வி.
சரி, இப்போ அட்ராக்டிவா இன்னொரு கூட்டணி அமைவதற்கான வாய்ப்பு இருக்குல்ல. அரசியல்ல வந்து இது ஒரு சாமர்த்தியமான ஒரு காய் நகர்த்தல். அது வந்து அவர்கள் கட்சியை வளர்த்து கொள்வதற்கு, இரண்டாவது வந்து அவங்களை நம்பி இருக்கக்கூடிய அவங்க தொகுதி மக்களுக்கு ஏதாவது செய்வதற்கான வாய்ப்பும் கூட. அப்போ ஒரு கட்சியினுடைய தலைவராக நான் இருக்கிறேன், ஒரு சாதகமான இன்னொரு அணி, பலமான அணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதை நான் பயன்படுத்திக்கிட்டு நான் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி, அதுவும் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி, அதனிடம் பேரம் பேசுறேன். இது ஒரு டெக்னிக் தானே, இதை அப்படி கூட பார்க்கலாமா?
அப்படிப்பட்ட ஒரு டெக்னிக் தானே மக்கள் நல கூட்டணியை உருவாக்கிச்சு. 2014 மக்கள் நல கூட்டணி என்பது ஒன்று உருவாயிடுச்சு. இப்போ தமிழக வாழ்வுரிமை கூட்டணி அப்படின்னு ஒரு கூட்டணியை ஒரு கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ட்ரை பண்றாரு.
ஓ, அப்படி ஒரு ஐடியா இருக்கு.
அப்படி ஒரு ஐடியா இருக்கு இவருக்கு, Velmurugan உக்கு. தமிழக வாழ்வுரிமை கூட்டணி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ட்ரை பண்றாரு. அந்த கூட்டணியை அவர் உருவாக்கட்டும். அந்த கூட்டணி மூலமா திமுக வாக்குகளை பிரிக்கிறது, திமுக வாக்குகளை பிரிச்சு திமுகவை தோல்வி அடைய செய்யறது. இது ஒரு Velmurugan உடைய எடப்பாடி ஆசீர்வாதத்துல நடக்கூடிய ஒரு முயற்சின்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னா ரைட்டு, நீங்க வந்து வாய்ப்பை வந்து உருவாக்குங்க, அதிமுகவோட போய் சேருங்க, கூட்டணி அமைங்க, நீங்களும் நடிகர் Vijay உம் VCKவும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைங்க. அப்படி ஒரு கூட்டணி அமைச்சு அதிமுகவை பூஸ்ட் கொடுங்க. அது மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குல்ல, அதை ட்ரை பண்ணுவாங்க இவங்க. ஸோ அதை வச்சு தான் மிரட்டுறாங்க இவங்க. வர்ச்சுவலாக மிரட்டல் தான். உதயசூரியன் சின்னத்துல தான் போட்டி போடுற பண்ருட்டியில திமுக காரன் எவ்வளோ உழைச்சிருப்பான், அவனுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான். நீ ஜெயிக்கிற தொகுதியா அது இல்லை. அப்போ திமுக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், திமுக எந்த அளவுக்கு உனக்காக பாடுபட்டிருக்கோம், அதெல்லாம் மறந்துட்டு. ஸோ இதுலெல்லாம் வந்து இவங்க பலன் அடையாமலாம் இவங்க அரசியல்ல இல்லை, நிக்கல போல. இப்போ நீங்க சொல்ற மாதிரி புத்திசாலித்தனமா கூட்டணியை மாத்தினா தொகுதி மக்களுக்கு நன்மை, தனது ஆதரவாளர்களுக்கு நன்மை அப்படின்னு நினைக்கிறாரு. செஞ்சுட்டு போட்டோம். அதனால ஒன்றும் திமுகவுக்கு ஒன்றும் இல்லை. திமுக வந்து VCK விஷயத்திலையும் சரி, Velmurugan விஷயத்திலையும் ஒரு நிலை எடுத்தது. போறவங்க போங்க, அதை பத்தி பிரச்சனையே கிடையாது.
VCK விஷயத்துல அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு எடுத்தாங்க.
அப்படிப்பட்ட நிலை தான்
சோ அதற்கு பிறகுதான் வந்து thirumavalavan அப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுக்கிறாரா?
முடிவு எடுக்கிறாரு.
அதை தான் அவர் எக்ஸ்பிரஸ் பண்றாரு. அந்த விழாக்கு போகாம புறக்கணிக்கிறாரு. போறதுன்னா போங்க சார், அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், ஆதவ் அர்ஜுன் ரெட்டி சொல்ற மாதிரியே கேளுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவை வந்து திமுக எடுக்குது. அப்போதான் வந்து இல்லை இல்லை நான் போக மாட்டேன் அப்படின்றது, நான் தான் இந்த கூட்டணியை உருவாக்குனேன் அப்படின்னு thirumavalavan ஒரு நிலை எடுக்கிறாரு. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி அதுல வந்து எக்ஸ்போஸ் ஆகுறாரு, வெளியே தள்ளப்படுறாரு. இப்போ வந்து Vikatan என்ன மேனேஜ்மெண்ட் என்ன முடிவு பண்ணாங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஷோ மாதிரி ஒரு நிலை, திமுக கூட்டணியை விமர்சிக்கக்கூடிய ஒரு நிலையை எடுத்து ஷோ மாதிரி ஒரு ஆக்டிங் கொடுத்து தான் அந்த பத்திரிகை விழாவை பண்ணாங்க. அது பத்திரிகையை ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து வாங்க போறாரு அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்து 2000 கோடிக்கெல்லாம் பேசினாங்க அப்படின்ற மாதிரிலாம் செய்தி வந்தது. இப்போ வந்து அது மிஸ்ஃபயர் ஆயிடுச்சு, பயங்கரமா மிஸ்ஃபயர் ஆயிடுச்சு.
எதிர்பார்த்த மாதிரி திரும்ப வரல.
எதிர்பார்த்த மாதிரி திரும்பவும் வரல. அது வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி பண்ண ஷோவும் சரியில்லை, Vijay பேசினதும் அங்க சரியில்லை, அம்பேத்கரை பத்தி யாருமே பேசல. டெல்டும்டே கூட அதுல வந்து வருத்தப்பட்டு தான் போனாரு. அம்பேத்கரை பத்தி பேச வேண்டிய மேடையில் அம்பேத்கரை பத்தி சந்துரு மட்டும்தான் பேசினார், வேற யாருமே பேசல. டெல்டும்டே வந்து வருத்தப்பட்டு தான் போனார். இந்த நிலையில இது ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு முதல்வர் திமுக தரப்பை திருப்திப்படுத்துறதுக்கு Vikatan வந்து முதல்வருடைய நாம் முதல்வர் திட்ட வெற்றியை தொடர்ந்து நம்பிக்கை விருதுகள் அப்படின்னு ஒரு விருதுகளை ரெடி பண்ணி அதை வந்து முதல்வர் கையில கொடுக்குற மாதிரி ஒரு திட்டம் போடுறாங்க.
ஒரு திட்டம் போடுறாங்க.
முதல்வருக்கு வந்து இப்ப முதல்வருக்கு எதிராக நான் வந்து சாணக்கியன் அப்படின்னு ஒரு குடுமியை விரிச்சு போட்ட நிகழ்வுகள்லாம் போய் இப்ப குடுமியை இறுக்கி போட்டு பவ்யமா நம்பிக்கை விருது அப்படின்னு ஒன்றை வந்து Vikatan மேனேஜ்மெண்ட் வந்து ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த அளவுல போயிட்டு இருக்கு இந்த சங்கதி.
ஸோ இப்போ அடுத்து EVKS Elangovan அவர்களுடைய அந்த மறைவுக்கு பிறகு காலியாக இருக்க, வேக்கண்டாக இருக்கக்கூடிய ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தல் நடைபெற இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் அதற்கான அனௌன்ஸ்மெண்ட் வரலாம். ஸோ இந்த இடைத்தேர்தல் அப்படின்றது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது? நடைபெற இருக்கக்கூடிய அடுத்து வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலுடைய முன்னோட்டமாக பார்க்கலாமா? ஒவ்வொரு கட்சியும் இதை எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? ஆளக்கூடிய திமுக அதை எப்படி பார்க்க போகுது? பாஜக எப்படி பார்க்க போகுது? இந்த இடைத்தேர்தலில் ஒரு கூட்டணி அமையும் பட்சத்தில் அதுதான் வந்து அடுத்து நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலையும் தொடரலாம் அப்படின்ற மாதிரி பார்க்கலாமா?
இந்த இடைத்தேர்தலை வந்து போன தடவை 50,000 வாக்குகளில் ஜெயிக்குது திமுக. இப்போ வந்து 200 தொகுதிகளை வந்து குறி வச்சு நிற்கிது திமுக. நாங்கள் 200 ஜெயிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போது அதிமுகவுடைய ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, இந்த இடைத்தேர்தலில் திமுக ஜெயிச்சா கூட அதோடைய வாக்கு 10,000 ஆகணும்.
50,000 வாக்குகள் என்பது 10,000 ஆகணுன்றது அதிமுகவுடைய ஸ்ட்ராட்டஜி, ரைட்டுங்களா? இப்போ வந்து அவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கைக்குரிய Vijay வந்து நிற்க போகிறதில்ல. சரிதான், Vijay நிற்க மாட்டார் இடைத்தேர்தலில்.
ஓ, Vijay நிக்க மாட்டார் இடைத்தேர்தலில்.
அவர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக களத்தில் தான் வருவார். 26 களத்துக்கு தான் வருவார், ஸ்ட்ரெயிட்டாக பாய்வார். அவர் நடுவில் இந்த சோதனை ஓட்டங்கள்லாம் வர முடியாது. எம்ஜிஆர் மாதிரி திண்டுக்கல் பாராளுமன்ற இடைத்தேர்தலில் வந்து சோதனை ஓட்டமாக வச்சு அதில் ஜெயிச்சு கட்சியை மாயத்தேவரை நிற்க வச்சு ஜெயிச்ச மாதிரி Vijay நிற்கிறதுக்கு தயாரால. அவர் வந்து 2026 தான் நிற்கிறார். அப்போது அதிமுக தான் நிற்கிது. அதிமுகவுக்கு கூட்டணியாக Vijay வர முடியாது இந்த தேர்தலில். அப்போ கூட்டணியாக யார் வர்றது, அது ஒரு கேள்வி இருக்கு. அப்போ பாஜகவும் அதிமுகவும் ஜிங் சாக் சிங் சாக் போகுது. அமித்ஷா விஷயத்துல வந்து எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் எதிர்ப்பு இயக்கம் நடத்துறாங்க. VCK எதிர்ப்பு இயக்கம், திமுக கூட்டணி கட்சிகள்லாம் எதிர்ப்பு இயக்கம், கம்யூனிஸ்ட் எதிர்ப்பு இயக்கம், காங்கிரஸ் பெரிய அளவில் அகில இந்திய அளவில் அதுக்கு எதிர்ப்பு இயக்கம், அமித்ஷா வந்து அம்பேத்கர் அவமானப்படுத்தினார்ன்ற எதிர்ப்பு இயக்கம். ஆனால் அதிமுக வாயே திறக்கல. அதுலேயும் ஜோக்குக்கு எல்லாம் டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்ன தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சொன்ன எடப்பாடி இந்த தடவை அமித்ஷா வந்து அம்பேத்கர் அவமானப்படுத்துறதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? எங்க கட்சி செய்தி தொடர்பாளர் ஜெயக்குமார் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, அதுதாங்க என் கருத்து. அவர் கருத்தே சொல்லியிருந்தாலும் சரி, நீ வந்து கட்சி தலைவர், நீ வந்து ஒரு கருத்து சொல்லணுமா இல்லையா? அதுக்கான விளக்கத்தை நீ சொல்லணும்ல. விளக்கி சொல்றவன் தானே கட்சி தலைவர், அவர் தலைமையில தானே அந்த கட்சி இயங்குது. அந்த மாதிரி ஜெயலலிதா என்னைக்குமே சொன்னது கிடையாது. ஜெயக்குமார் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு,
ஜெயக்குமார் பேசுனதே கிடையாது ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது.
பேசுறதே கிடையாது. இல்லை, எங்க கட்சி செய்தி தொடர்பாளர் வந்து டிவியில உட்காந்து சொன்னாரு, அதுதான் என் கருத்துன்னு சொன்னது இல்லை. ஏன்னா இது பாராளுமன்றமே பற்றி எறியக்கூடிய ஒரு சம்பவம். ராகுல் காந்தி தாக்கப்பட்டாருன்னு ஒரு சம்பவம், ராகுல் காந்தி தாக்கியதாக ஒரு சம்பவம், இதெல்லாம் அங்க ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல வாயை திறக்கல. ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்திய நாட்டோட தளவிதியை தீர்மானிக்கக்கூடிய விஷயம், பல மாநில சட்டமன்றங்களுடைய அதிகாரத்தை பறிக்கக்கூடிய ஒரு மசோதா. அதை பத்தி அதிமுக இன்னைக்கு வரைக்கும் வாய் திறக்கல. ஏண்டா ஒரு ஜட்ஜு வந்து நீதி என்பது பெரும்பான்மையானவர்கள் தீர்மானிப்பதுதான் நீதி, சிறுபான்மையினருக்கு நீதி கிடையாது அப்படின்னு ஒரு ஜட்ஜு, ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜு வந்து டிக்ளேர் பண்றான். அதை எதிர்த்து இம்பீச்மெண்ட் மோஷன் வந்து பார்லிமெண்ட்ல வருது. அதுக்கு வந்து அதிமுகவை கையெழுத்திட கேட்ட அதிமுக இல்ல. இதெல்லாம் என்ன சிம்டம்ஸ்னா முழுக்க ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் சம்பந்தப்படுது, நெருங்கி வருது. இப்போ நெருங்கி வர்றதுக்கு தடை யாரு? Annamalai. உடனே அவங்க மச்சான் வீட்டுல ரெய்டு. மச்சான் சிவகுமாருக்கு ரொம்ப நெருக்கமா இருக்காரு செந்தில்னு ஒருத்தர், அவர் வீட்டுல ரெய்டு. அவங்க வந்து அரவக்குறிச்சி தேர்தலில் கொடுத்த காசை வச்சு ஒரு பிரிக்ஸ் ஆரம்பிக்கிறாங்க. அங்கே வந்து உக்ரைன்லேருந்து எந்திரம் கொண்டு வராங்க. அதெல்லாம் குறி வச்சு ரெய்டு. அவரு 10 கோடி ரூபாய் சீட்டு மட்டும் 10 சீட்டு நடத்திக்கிட்டு இருந்தாராம், அதுக்கு ரெய்டு. அது இல்லாமல் அவர் போட்ட காசு அவர் 7.5 ஏக்கர் நிலம் வந்து வாங்கி வச்சிருந்திருக்காரு இன்னொரு இடத்துல, கோவையிலேருந்து நிலாம்பூர் போகிற ரோட்டில், அதுவும் கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போது இப்போ செந்தில் வீட்டில் ரெய்டுன்றது வந்து கிட்டத்தட்ட சிவகுமார் வீட்டில் ரெய்டு. சிவகுமார் வீட்டில் ரெய்டு நடக்கிறதுன்னா Annamalai வீட்டில் ரெய்டு. Annamalai ஏன்னா நீ அதிமுக கூட்டணிக்கு எதுவும் சொல்லிடாதேன்னு உடனே அவரு வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி அதிமுகவுடன் கூட்டணி வைப்பது குறித்து கட்சி மேலிடம் முடிவெடுக்கணும். அப்போ ஈரோடு கிழக்குல சங்கமம் ஆயிட்டீங்களா, ஒன்னா வந்துட்டீங்களா? இந்த தடவை ஓபிஎஸ் போட்டி போட மாட்டாரா? வழக்கம் போல அவர் விட்டு கொடுத்துருவாரா? இது ஒன்றா ஆகலைன்னா, இது ஒன்னாகி பேட்ச் ஆகலைன்னா என்ன நடக்கும்? ரெட்டை இலை வழக்கு தேர்தல் கமிஷன்ல இருக்கு. அதில் வந்து ரெட்டை இலையை முடக்கிடுவாங்க. ஒன்றா ஆகலைன்னா எடப்பாடி மாவீரராக முரண்டு பிடிச்சாருன்னா அங்கே முடக்கிட்டு ADMK நின்னா கூட ரெட்டலை இல்லாமல் நிற்க வச்சுட்டு BJP போட்டிட்டு BJP ரெண்டாவது இடத்துக்கு வந்துடும்.
பாருங்க, நாங்க ரெண்டாவது இடம் பலமா இருக்கோம் அப்படின்னு காமிச்சிடுறது.
அவ்வளோதான். இது பிளான் வந்து BJP. ஆக மொத்தம் BJP ADMK கூட்டு என்பது கன்ஃபார்ம், அதில் மாற்று கருத்தே இல்லை. ரைட்டா? இவர் வந்து பொதுக்குழுவில் வந்து தொண்டர்கள் விரும்பும் கட்சியோட கூட்டணின்றாரு. அந்த கூட்டணின்னு சொன்னது வந்து Vijay கட்சியோட கூட்டணியை பற்றி தான் அவர் பேசுறாரு. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. அங்கேயும் வாய்ப்பு இல்லை, சீமான் கிட்டேயும் வாய்ப்பு இல்லை. அண்ணன் இருக்கிறது வந்து ஊர்ல இருக்க தெரியாத பேயை விட தெரிஞ்ச பேயே மேல் அப்படின்ற மாதிரி இது தெரிஞ்ச பேய் வந்து BJP, பாமக, தேமுதிக, இதுதான் அலையன்ஸா ஸ்ட்ரக்சர் ஆகி வரப்போகுது. ரைட்டா? இப்போ திமுக கூட்டணியிலேருந்து போறவங்கெல்லாம் யார் யார்? விசிகாவானாலும் சரி, தமிழக வாழ்வுரிமை கட்சியெல்லாம், இவங்க எல்லாருமே பாஜக எதிர்ப்புல தான் நிறைய இன்னைக்கு வரைக்கும் நின்றுகிட்டு இருக்காங்க. பாஜகவோடய கூட்டணி போட்டி போட போகுது ADMK னா இவங்க அங்க போய் என்ன பண்ண போறாங்க? வாய்ப்பே இல்லை. அப்ப திமுக கூட்டணி இன்டாக்ட், ரைட்டா? அதிமுக கூட்டணி இப்படி இன்டாக்ட். இதுக்கு ரெண்டுக்குமான மோதல் தான். நடுவுல Vijay சீமான்லாம் இண்டிவிஜுவல் ரோல், 5 முனை போட்டி. இதுல யார் ஜெயிப்பா அப்படின்றது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் சொல்லிடும். திமுக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்குது அப்படின்றது தான் இவங்களுடைய பில்டப் கொண்டு வர இவங்க ட்ரை பண்றாங்க. அதை மீறி நாங்கள் ஜெயிப்போன்றதா திமுகவுடைய ஸ்டாண்டு. அதுல வந்து இளங்கோவன் மனைவி போட்டியிடுவதா, இளங்கோவனுடைய மகன் போட்டியிடுவதா அப்படின்னு இளங்கோவனே ஒரு ரகசிய வீடியோ பேசி கொடுத்துருக்காரு ஸ்டாலின் கிட்ட. ஏன்னா இப்போ செல்போன்ல பேசினா சரியா வராது முதல்வர்கிட்டன்னு அவரே மனைவியோட செல்போன்ல பேசி அந்த தேர்தல் எப்படி நடத்தணும், ஒருவேளை நான் இறந்துட்டா தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியை எப்படி ஹேண்டில் பண்ணும் அப்படின்னு அவர் வந்து ஒரு இதை கொடுத்துருக்காரு. இப்போ அதுதான் வந்து யார் வேட்பாளர் அப்படின்றத வந்து தீர்மானிக்கும். இதுதான் ஈரோடு கிழக்கு நிலவரம்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு தோழர் அசீஃபுக்கு நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.